கிருஷ்ணங்கிப்பட்டி, திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் கந்திலி ஒன்றியத்துலேருந்து பேசுகிறேங்க ஐயா. நான் இங்கே கல்நாரசம்பட்டி மயில் வாகன நண்பர்கிட்ட 12,50,000க்கு ஒரு வீடு ஒன்று வாங்கினேங்க ஐயா. புதுப்பேட்டை சுமங்கலி நகரில் 12 லட்ச ரூபா பணம் கொடுத்துட்டேன். அவங்க கிரையம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதை கேட்டால் 3 மாதத்துக்கு முன்னாடி எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணேன். அவங்க நாட்டமல்லி ஸ்டேஷன் ஃபார்வர்ட் பண்ணாங்க. அங்கே போய் கேட்டதுக்கு அவங்க கூட்டு விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு 3 மாதமாக எதுவும் விசாரிக்கலை. ஒரே முறை கூட்டு கேட்டாங்க. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த சம்மந்தமாக திருப்பியும் இது எஸ்பி ஆஃபீஸில் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணோம். திரும்பியும் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது நாட்டமல்லி ஸ்டேஷன் போகும்போது மயில் வாகனம் ஃபோன் பண்ணி எனக்கு 2 லட்ச ரூபாய் நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் கொடுத்துட்டேன். நீ 6 மாதம் சுற்றின்னு இருந்தாலும் உனக்கு கேஸ் எடுக்க மாட்டாங்க. நீ 6 மாதத்தில் ஒரு வருஷம் நடந்தால் கூட உன் கேஸ் என்ன ஏதுன்னு கவனிக்க மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த 4 மாதமாக நானும் ஸ்டேஷன் போய் நிற்கிறேன். எந்த வித நடவடிக்கையும் அந்த புகார் மேலே எடுக்கலை அவங்க. அது சம்மந்தமாக ரெண்டாவது முறையாக நான் எஸ்பி ஆஃபீஸுக்கு சொல்லி இதே மாதிரி எஸ்பி கிட்டையும் நான் சொன்னேன். அவங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னாங்க. இன்றைக்கி ரெண்டாவது மனு மீதும் 20 நாள் ஆயிடுச்சு, எடுக்கலை. மாவட்ட ஆட்சியர் தலைவர்கிட்ட மனு கொடுக்கலான்னு வந்திருக்கிறேன் ஐயா. இந்த மனு மீது மாவட்ட ஆட்சியர் தலைவர் கொஞ்சம் கவனம் செலுத்தி எங்கள் பணத்தை மீட்டு தரணும். நாங்கள் ஆதி திராவிட இனத்தை சேர்ந்ததுனால உனக்கு நான் வீட்டை கரையும் கொடுக்க முடியாது, நாங்கள் எங்கள் சமுதாயத்துக்கு தான் கொடுப்போம் அப்படின்றாங்க. அதே மாதிரி நண்பர் நாட்றம்பள்ளியில் ஸ்ரீதர் அவர் பேர், இதே வீட்டை அவருக்கும் விற்றுருக்குறாங்க. அவருக்கிட்ட 5 லட்ச ரூபா பணம் வாங்கினா அவருக்கும் திருப்பி தரல, அவருக்கும் கரையுமும் கொடுக்கல. கேட்டாலும் அவங்கள ஆளை வச்சு மிரட்டுறாங்க அவரை.
உங்களோட
அவர் மயில் வாகனம் அவங்க பசங்களை வச்சு நான் நீ என்ன எங்கே போகிற எங்கே வரனாலும் எனக்கு தெரியும், நான் உன்னை என்ன பண்ணுமோ அதை பண்ணுறேன்னு அவரை மிரட்டுறாங்க. எங்களுக்கு கீழ் ஜாதின்றதுனால நான் கரையும் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. சரி கரையும் கொடுக்காட்டி போகிறாங்க, பணத்தையாவது கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டால் அதுவும் கொடுக்காம எங்களை ஏமாற்றி நிற்கிறாங்க ஐயா. அதனால் மாவட்ட தலைவர்கிட்ட வந்திருக்கிறோம், மனு கொடுத்துருக்குறேன். அந்த மனு மீது மாவட்ட தலைவர் கொஞ்சம் கவனம் செலுத்தி எங்கள் பணத்தை மீட்டு தருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் 4 பேருக்கு அக்ரிமெண்ட் போட்டு 7 லட்சம் ஒருத்தர்கிட்ட, 4.5 லட்சம் ஒருத்தர்கிட்ட, இவர்கிட்ட 5 லட்சம், என்கிட்ட 12 லட்சம், நான் 12 லட்சம் ரூபா பணம் கொடுத்துக்கிறாங்க.